அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் ஐந்தாம் தேதி, வளர்பிறை பௌர்ணமி திதி பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. உத்திராடம் நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். அமிர்த யோகம். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றி வந்து சேரும். சவால்களிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஒரு கூட்டத்திற்கோ அல்லது ஒரு குழுவிற்கோ அல்லது ஒரு இயக்கத்திற்கோ சங்கத்திற்கோ தலைமை தாங்கி நடத்தக்கூடிய, வழிநடாத்தி செல்லக்கூடிய வலிமைக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு யோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. தேர் திருவிழாவிலேயும் நீங்க இன்னைக்கு கலந்துப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பழைய வண்டியை கொடுத்து புதுசு வாங்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாறி எல்லா வகையிலுமே சந்தோஷம் அதிகரிக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் கொஞ்சம் சோர்வு களைப்பும் வந்து நீங்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் புதியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மனம் கோணாமல் வீட்டுக்கு வரக்கூடியவர்களை ஓடி பாடி ஆடி அவர்களை வரவேற்று உபசரிக்கக்கூடிய உபசரிப்பு தன்மைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு குறைய ஆரம்பிக்கும். கோபம் கூட இன்னைக்கு குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளா இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே போல வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் கூட மாறுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தடாலடி முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. வீட்டுல பழுதான பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு புதிய உபகரணங்கள், சமையலறை சாதனங்கள் இதெல்லாம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்கும். ஊர் பொது காரியங்களையும் முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் செலவு இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சின்ன வயசுல படிக்கிற காலத்திலேயே நான் வந்து பெரியவங்களா ஆகி இந்த ஊரையே நான் மாற்ற போறேன், இந்த நாட்டையே நான் திருத்த போறேன், நான் எல்லாத்துலேயுமே நேர்மையா இருந்துப்பேன்னு எல்லாரிடமும் சொல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வளர்ந்த பிறகு என்ன பண்ண ஆரம்பிச்சீங்க? நீங்க சொன்னது மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, எந்த துறையில நீங்க வேலை பார்த்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நேர்மையாகவே இருப்பீங்க. அப்படிப்பட்ட பண்பாளர்களாகிய உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சுமாரா இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் விருந்தினர்களாக இருந்தாலும் சரி அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விவாதங்கள்லாம் கொஞ்சம் வரும், அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. அதே போல மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையா இருக்குது. ஆனா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, ஊர்ல ஒரு நல்ல காரியம் நடக்குது அப்படின்னு பார்த்தா அது யாரால நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அது உங்களால தாங்க நடக்கும். அதே மாதிரி யாராவது ஊருக்கு நல்லது செய்யறதுக்கு முன் வந்தாங்கன்னா அவங்கள வாழ்த்தி வரவேற்று அவங்களுக்கு கை குலுக்கி அவர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் வரும். அது எப்பொழுதுமே நல்லதுங்க. அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறத விட என்ன தோணுதோ அதை இருவரும் பரஸ்பரம் உட்கார்ந்து பேசிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ராசியிலேயே சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு, அதனால முன்கோபம் அதிகமாகும். குடும்பத்துல யாராவது ஏதாவது சொன்னா என்ன எப்படி நீ அது மாதிரிலாம் சொல்லலாம், நான் அந்த குடும்பத்துக்காக எவ்வளவு உழைச்சு கொட்டின்னு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால இன்றைய தினத்துல புது வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது புது வண்டி நண்பர் வாங்கிட்டு வந்தாரு அதுல உட்கார்ந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரத்துல சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டங்களை இன்னைக்கு மாத்தி ஓரளவு லாபத்தையும் இன்றைய தினத்துல நீங்க சம்பாதிச்சு காட்டிடுவீங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஓகோன்னு இருக்குதுங்க. ஆனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, உங்க ராசிநாதனே சூரியன் தாங்க. பாகுபாடு பார்க்காம உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஒளிக்கற்றைகளை அள்ளித்தரக்கூடிய சூரியனை போல வித்தியாசம் வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமா இருக்குது. ஏன்னா உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால முடியவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வேலைகள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. சவால் பார்த்துக்கலாமா அப்படின்னு சவால்களில் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, பழைய கடனை பைசல் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். சொத்து தகராறு அது இதெல்லாம் இன்னைக்கு சுமூகமா பேசி முடிவெடுக்கலாம். கோர்ட்டு கேஸ்ன்னு ஒரு பக்கம் அலையிறதை விட பல நேரங்கள்ல வந்து சாட்சிக்காரங்களை விட சண்டைக்காரங்களே மேலுங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் உண்டு. அது மட்டும் இல்லைங்க, குருவும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள் பதவிகளும் இன்னைக்கு உங்களை தேடி வருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, மாற்று குரலில் பேசக்கூடியவர்கள், மற்றவர்களைப் போல பேசி நடிக்கக்கூடியவர்கள், இப்படி எத்தனையோ திறமைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. ராசிக்குள்ளார கேது உட்கார்ந்து ஏதாவது ஒரு சோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒரு கவலையை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனா அதை சரி பண்ற அளவுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு கூட திடீர்னு சில முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. பணவரவும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. என்ன வந்தாலும் எதுவும் மீற மாட்டேங்குதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வெளிவட்டாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது. வியாபாரத்திலையும் இன்னைக்கு ஓரளவு லாபம் இருக்குது. ஆனா வேலையாட்களால் தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அவங்கள நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களும் அப்பப்போது கண்காணிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகளை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, பொருட்களை எடை போடும் தராசு தட்டுகளைப் போல அடுத்தவர்களுடைய மனநிலையை குணநிலையை எடை போட்டு பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. என்னங்க நாங்க பெருசா எடை போட்டு பார்த்துன்னு இருக்கோம், எல்லார்கிட்டையும் ஏமாற வேண்டியதா இருக்குது. கொடுத்த காசு திரும்பி வர மாட்டேங்குது, நாம கொடுத்த இடத்துல இருந்து நமக்கு திரும்பி வர மாட்டேங்குது. ஆனா நாம கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்து அதிகமான ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டு தாங்க இருக்கீங்க. எட்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்கிறதுனால தான் ஒரு விதமான ஒரு தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு இருந்துட்டு இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக புதன் ஓடி வந்திருக்கிறாரு. அவர் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால பழைய நண்பர்கள் உறவினர்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் கூட இன்னைக்கு லாபகரமா இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம குடும்பத்திலேயும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. ஆனாலும் அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக பணவரவு உண்டுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அலைச்சலும் டென்ஷனும் இருந்துகிட்டே இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, நண்பர்கள், உறவினர்கள், விருந்தினர்கள்னு யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்க கிட்ட நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்ககிட்ட இப்படி ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கான்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஏன்னா வெளியில பார்க்கறதுக்கு நீங்க கரார் பெருவழி தான், ஆனா உள்ளுக்குள்ளார கனிந்து போயிருப்பீங்க. அந்த கனிவாக கனிந்து போயிருக்கிறதுனால தான் கலோக்கியலாக உங்களால பேச முடியுதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாம் கிடைக்கும். யோகாதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். மனசுக்குள்ளார இருந்த கவலைகள் விலக ஆரம்பிக்கும். கால்வலி தோல்வலின்னு இருந்த வலிகளெல்லாம் நீங்கி இன்றைய தினம் உடல் வலிமை அதிகமாகுங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினத்துல வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்குங்க. அதே போல விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் அனுஷ நட்சத்திரக்காரங்க கோபப்பட்டு ஆவேசமா இன்னைக்கு பேசுவீங்க. அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் யோகங்கள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எல்லாரும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டாலும் எல்லாவற்றிற்கும் தகுந்த பதில்களை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி லா படிக்கலன்னாலும் உங்களை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சட்டம் படிச்ச மாதிரியே திட்டவட்டமா பேசுறாருன்னு. அந்த மாதிரியான ஒரு புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. கடந்த மூன்று நான்கு நாட்களாகவே கொஞ்சம் அலைச்சல் இருந்தது, செலவுகளும் இருந்தது. குடும்பத்துல சிடு சிடுன்னு எல்லாரும் பேசினாங்க, எல்லாரும் உங்களை குறை சொன்னாங்க. பொறுமையா பூமி மாதிரி அமைதியா இருந்தீங்க. ஆனால் இன்றைய தினத்துல நீங்க எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் சரியாகும். பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு விற்று தீரும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மனித நேயமாக இருப்பதுடன் மண் வளத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். நீர்வளம், நிலவளம் இந்த இரண்டு வளம் அதிகமாக இருந்துவிட்டால் மனித வளம் அருமையாக இருக்குங்கிறதுல மாறாத தன்மை கொண்ட உங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க நிதானமாக இருக்கணுங்க. அதாவது காலையில ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திலிருந்து உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைஞ்சிட்டாரு. அப்படி இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு பொறுமையாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருங்க. ரொம்பெல்லாம் வந்து எண்ணெயில வறுத்தது பொரிச்சது அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்க வேண்டாம். ஆனா திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறுங்க. இருந்தாலும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தான் உணவு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். உணர்வு பூர்வமாக எதையாவது பேசி வச்சிடாதீங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லின்னு இருக்காதீங்க. வியாபாரத்துல கூட கொஞ்சம் வாடிக்கையாளர்கள்ட்ட நிதானமா பேசுங்க. வேலையாட்களை வந்து கொஞ்சம் பார்த்து, அதாவது பாசமா நடத்துனீங்கன்னா நல்லது. கோபப்பட்டு நடத்துனீங்கன்னா அவங்க குட் பை சொல்லிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் பிள்ளைகளால் நிம்மதி உண்டுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடம் குடமாக பாலை ஊற்றினாலும் வேப்ப மரம் எப்பொழுதும் தன்னுடைய கசப்புத்தன்மையிலிருந்து இனிப்புத்தன்மைக்கு மாறாது என்பதனை எல்லாம் புரிந்து வைத்து கொண்டு, சிலரை தான் நாம திருத்த முடியும், எல்லாரையும் நாம திருத்த முடியாதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு, என் வழி தனி வழி என்று எங்கும் எப்பொழுதும் நேர்பாதையில் பயணித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது. வெளியில பார்க்கும்போது எல்லாரும் நம்மளை மதிக்கிறாங்க, ஏதோ பெரிய லெவல்ல நம்ம கிட்ட இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம நிலைமை அப்படின்னு சில நேரங்களில் இன்றைக்கு ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு, ஒரு புரிதல் இருக்குங்க. பிள்ளைகளிடமும் நீங்க சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் இன்றைய தினத்துல பகிர்ந்து கொள்வீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா போட்டிகள் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி இன்றைய தினத்துல நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. சுக்கிரன் கொஞ்சம் மறைஞ்சி கிடக்கிறதுனால வண்டி வாகனம் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. சிறு சிறு விபத்துகள் அல்லது பழுதுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், சோர்வு, களைப்பு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் கூட நம்ம கூடவே பழகிருக்கின்றவங்களுடைய மனநிலையை நம்மால புரிஞ்சிக்க முடியலையேங்கிற ஆதங்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால பணவரவு செல்வாக்கு இன்னைக்கு உண்டுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்தினருடனும் கோவிலுக்கு நீங்க போய் வருவீங்க. பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். மகளுடைய கல்யாண விஷயமா இன்னைக்கு நீங்க பேசலாம். பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றியும் லாபமும் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் சோர்வு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நனவாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.